நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மோடியிடம் சரணடைந்த ட்ரம்ப், இந்தியாவுக்கான வரி பதினஞ்சு சதவீதமாக குறைகிறது. இது இந்தியாவுக்கான நல்ல செய்தி. மோடியும் ட்ரம்ப்பும் போன்ல பேசியிருக்கிறாங்க. பேசினதை மோடி அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். விரைவில் இந்தியாவுக்கு நல்லது நடக்க போகுது. இந்த செய்தியுடன் வந்து நம்ம ட்ரம்ப் அவர்கள் சொன்னாரு, நான் புட்டினுடன் பேசி என்னுடைய நேரத்தை வீணடிக்க போறதில்ல, இனி செயல்ல இறங்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. சரி, பேசுறதுனால ஒரு பலன் இல்லை, செயல்ல இறங்க போறேன்னு ட்ரம்ப் சொன்னார்ல, என்ன செயல்ல காட்டியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்க போறோம். ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்பை வெள்ளை மாளிகையில சந்திச்சார். ஆனா இப்ப ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு கேட்டீங்கன்னா, உக்ரைன் அதிபர் இனிமே ட்ரம்பிடம் பேசி ஒன்னும் ஆக போறதில்ல, அதனால நான் ட்ரம்பிடம் பேச மாட்டேன், அதனால பலன் இல்லை என்று சொல்லிவிட்டு அவரு வேற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. அது ட்ரம்புக்கு பேர் அதிர்ச்சியை தந்திருக்கிறது. அது என்னன்றதையும் நம்ம சேர்த்து பார்க்கலாம். முதல்ல நம்ம ட்ரம்ப்பும் மோடி அவர்களும் பேசியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஆமா பேசியிருக்கிறாங்க. நம்ம ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் மோடி இடத்துல தீபாவளி நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு மோடி அவர்களும் வந்து பரஸ்பரம் ரெண்டு பேரும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் பகிர்ந்து கொண்ட பிறகு, நானும் பெரிய ஜனநாயக நாடு, நீங்களும் பெரிய ஜனநாயக நாடு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரவாதத்துக்கு எதிராக போராடுவோம், நம்ம ரெண்டு பேருக்கு இடையில நல்ல புரிதல் இருக்கிறது, நம்ம ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் அப்படின்னு தொலைபேசியில நம்ம மோடி இடத்துல ட்ரம்ப் அவர்கள் தீபாவளி நல்வாழ்த்துக்கு சொன்னதை சோசியல் மீடியாவில் பதிந்திருக்கின்றார். ஏற்கனவே ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வார்த்தையை விட்டிருந்தார். மோடி என்கிட்ட பேசினாரு, இனிமே ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத குறைச்சி கொள்ள போறாரா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து தெளிவுபடுத்தியிருந்தார், ட்ரம்ப் இடத்துல இருந்து எந்த விதமான போன் காலும் வரல, அதே மாதிரி ரஷ்யா இடத்துல இருந்து நாங்க எண்ணெய் வாங்குறத குறைத்து கொள்ள போறது இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா எங்க விலை குறைவா கொடுக்குறாங்களோ அங்கதான் நாங்க எண்ணெய் வாங்குவோம். எங்க நாட்டில் நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி பேர் இருக்கிறோம். ஸோ அவங்களுடைய எண்ணெய் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது எங்களுடைய கடமை. அதனால ரஷ்யா இடத்துல எண்ணெய் வாங்குறத நாங்க குறைச்சிக்கும் போறதில்ல, எண்ணெய் வாங்குறத நிறுத்த போறதும் இல்லை, ட்ரம்ப் எங்ககிட்ட தொலைபேசியில பேசவும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த முறை வந்து ட்ரம்ப் மீண்டும் நேற்று சொல்லியிருக்கிறாரு, மோடி என்னிடத்துல பேசுகின்ற பொழுது ரஷ்யா இடத்துல எண்ணெய் வாங்குறத குறைச்சிக்க போறோம் அப்படின்னு உறுதியளித்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்ம இந்தியா தரப்பிலிருந்து எந்த விதமான மறுப்பும் இல்லை. நாம ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத குறைச்சிக்க போறோம் என்பது உண்மைதான். ஏன்னா அமெரிக்காவும் உக்ரைனும் ஐரோப்பிய நாடுகளும் ரஷ்யா மீது கடுமையான தாக்குதலை தொடுத்துட்டு வராங்க. அதனால ரஷ்யாவுக்கு ஏகப்பட்ட சேதாரம், உள்நாட்டு தேவைகளை மீறி சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் எண்ணெயை ரஷ்யாவில் அதிகமாக கொடுக்க முடியல. அது மட்டும் இல்ல, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வர்த்தக ஒப்பந்தம் இறுதியாகாத காரணத்தினால நம்முடைய ஏற்றுமதிகள் பாதிப்படைகின்றன. அதனால் சிலவற்றை விட்டு கொடுக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு மோடி அவர்கள் நினைக்கிறாரு. அதனால ரஷ்யா இடத்துல எண்ணெய் வாங்குறத குறைச்சிக்கிட்டோம்னா அமெரிக்கா ஒரு ஆஃபரை தந்தது. என்ன ஆஃபர்னு கேட்டீங்கன்னா, இந்த விவசாய பொருட்கள், மீன் வளம் மற்றும் பால் வளம் இது தொடர்பாக அமெரிக்காவுக்கு இந்தியாவை திறந்து விட மாட்டோம். எங்க விவசாயிகள் சிறு விவசாயிகள், அமெரிக்கா விவசாயிகள் கார்பரேட் முதலாளிகள். அதோட மரபு மாற்றப்பட்ட விதைகளை இந்தியாவில் கொண்டு வந்து கொட்டுவீங்க, அதே மாதிரி மரபு மாற்றப்பட்ட விவசாய பொருட்களை கொண்டு வந்து கொட்டுவீங்க. அதனால எங்க விவசாயியுடைய நலனையும் மீனவருடைய நலனையும் பால் உற்பத்தியாளரோட நலனையும் நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது என்று இந்தியா உறுதியா இருக்கிறது. அதுக்கு ட்ரம்ப் வச்ச ஒரே வேட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறத குறைச்சிக்கோங்க, வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதிப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மோடியை பொறுத்த வரைக்கும் தன் நாட்டு விவசாயிகள், மீனவர்கள், பால் உற்பத்தியாளர்களோட நலனை இது வரைக்கும் விட்டு கொடுக்கவே இல்லை. கடைசியில ட்ரம்ப் தான் இறங்கி வந்து மோடி இடத்துல சரணடைந்திருக்கின்றார். நீண்ட காலமா வைக்கிற கோரிக்கை ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறத குறைச்சிக்கங்க அப்படின்னு சொல்றது. இது குறைச்சிக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ட்ரம்ப்புக்கு சர்வதேச அளவில் மாபெரும் வெற்றி. சுதந்திரம் பெற்றதிலிருந்து ரஷ்யாவுக்கு எதிரான முடிவை நம்ம எடுத்தது கிடையாது. ஆனா ட்ரம்ப் அழுத்தத்தினால் நம்ம இப்ப எடுக்க போறோம் என்ற ஒரு நிலை வந்திருக்கிறது. ஆனா ரஷ்யாவுக்கு இதுல ஒன்றும் பெரிய வருத்தமெல்லாம் கிடையாது. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்குகின்ற வரைக்கும் நாம ரஷ்யா கிட்ட எண்ணெயை ஒரு சதவீதம் தான் வாங்கியிருந்தோம். இப்பதான் ரஷ்யா கிட்ட நாம நாற்பது சதவீத எண்ணெயை வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். அதனால கடந்த காலங்கள்ல எண்ணெயால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு உறவு, ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் உறவு நெருக்கமாகவும் இல்லை. இந்த எண்ணெய் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உறவு பிரிய போறதும் இல்லை. எண்ணெய் அடிப்படையா வச்சு ஒன்றும் ரஷ்யா இந்தியா உறவானது உருவாக்கப்படலை. அதனால எண்ணெயை வந்து நாம வாங்குறத குறைச்சிக்கிறதுனால இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்றதுனால தான் ட்ரம்ப் வச்ச கோரிக்கையை மோடி அவர்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார். ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் கசப்பான அனுபவங்களும் கசப்பான நடவடிக்கைகளும் முடிவுக்கு வருகின்றன அப்படின்னு பதிவிட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்ல, நம்முடைய வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்வதற்காக அமெரிக்காவில் தங்கியிருக்கக்கூடிய அதிகாரிகளும் வந்து உலகமே வியக்கும் வண்ணம் நாம இந்த மாத இறுதிக்குள்ள அமெரிக்கா இந்திய வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய போறோம். நம்ம நாட்டுடைய எல்லா வர்த்தகர்களும் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு குறைந்த வரியுடன் வந்து வர்த்தக ஒப்பந்தம் இறுதியாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறைந்தது பதினஞ்சிலிருந்து பதினாறு பர்சன்டேஜ் வந்து இந்தியாவுக்கான வரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. ட்ரம்ப் இன்னும் கூட விவசாய பொருட்கள் மீது குறிவைத்து இருக்கின்றாராம்.
என்ன சோயா பீன்ஸு மற்றும் மக்காச்சோளம் சீனா வாங்க மாட்டேன்னு சொல்லி போட்டான். ரெண்டாவது நூற்றி ஐம்பத்தஞ்சு சதவீத வரியை போட போகிறாங்க. தென்கொரியாவில் இந்த மாத இறுதியில் நான் ஜி ஜின்பிங் அவர்களை சந்திக்க போகிறேன். ஒருவேளை இந்த சந்திப்பானது ட்ரம்ப்புக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகி சீனானது மீண்டும் மக்காசோளம் மற்றும் சோயா பீன்ஸ் அவங்க வாங்கிக்கிறாங்க அப்படின்னு உத்தரவாதம் அளித்தாலோ, இல்லை ரேர் எர்த் எலிமெண்ட் மீது சீனா விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி கொண்டாலோ நம்முடைய விவசாய பொருட்களும் விவசாயிகளும் காப்பாற்றப்படுவாங்க. என்ன முடிவெட்ட போறாங்கன்னு தெரியல. மொத்தத்தில் இந்தியாவுக்கான வரி குறைகிறது. மோடி உறுதியாக தான் இருக்கிறாராம். நான் வந்து விவசாய நலன், மீனவர் நலன், பால் முகவருடைய நலனை விட்டு கொடுக்கவே மாட்டேன் என்று சொல்லிட்டு ட்ரம்ப் இந்த அளவுக்கு இறங்கி வந்திருப்பதே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கான மாபெரும் வெற்றி அப்படிங்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம சீனா மாதிரி வந்து அமெரிக்கா கிட்ட நடந்துக்கிறதே கிடையாது. ஏன்னா சீனாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா வரி போட்டால் பதிலுக்கு வரி போடுறது. ரெண்டாவது, அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா சில பொருட்களை இறக்குமதி பண்ண மாட்டேன் அப்படின்னு வீம்படி செய்வது என்று சொல்லிவிட்டு பதிலுக்கு பதில் நடவடிக்கையை சீனா எடுத்துக்கிட்டே இருக்குது. அதனால அமெரிக்கா உஷ்ணப்படுத்துகின்ற சீனா போன்று இந்தியா அந்த மாதிரி செய்ததே கிடையாது. அவங்க என்ன பண்ணாலும் சரி, நாம் அதுக்கு எதிர்வினை ஆற்றாம நம்முடைய நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்தை மட்டுமே நிறைவேற்றிக் கொள்ளுகின்ற அளவுக்கு ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை நடத்தணும். அதனால்தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கான வரியானது மற்ற நாட்டை விட நம்ம நாட்டுக்கு குறைவான வரியானது அமெரிக்கா விதிக்க போகுது. அப்படியா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா, யுஏஇ என்று சொல்றோம்ல, ஐக்கிய அரபு எமிரேட், அதுக்கு பத்து சதவீதம். அதுக்கு அடுத்த நிலையில தான் இந்தியாவுடைய வரி இருக்க போது பதினஞ்சு சதவீதம் அல்லது பதினாறு சதவீதம். இது ஒரு ஆக்கப்பூர்வமானது தான். இன்னும் பேச்சுவார்த்தை தொடர்ந்தால் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு பத்து சதவீதம் மாறி நமக்கான வரியும் பத்து சதவீதம் வந்து அமையும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. மோடியை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்பை எந்த அளவு குளிர்விக்க போறாரு அப்படின்றத இன்னும் பொறுத்திருந்து தான் பார்க்கணுங்க. இந்த நிகழ்வே வந்து மோடி இடத்துல ட்ரம்ப் சரணடைஞ்ச மாதிரி தான். ஏன்னா ஆரம்பத்திலிருந்து வர்த்தக ஒப்பந்தத்துக்கு நம்ம என்ன கண்டிஷனை போட்டோமோ அந்த கண்டிஷன்ல நாம விலகவே இல்லை. ட்ரம்ப் தான் விலகி வந்திருக்கிறார். அதனால மோடி சரணடைந்தாரா இல்ல ட்ரம்ப் சரணடைந்தாரா என்பது வர்த்தக ஒப்பந்தம் இறுதியாகின்ற போது நமக்கு தெரியும். ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் மோடி இடத்துல சரணடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது உண்மைன்றத நீங்க சொல்லுங்க. ரெண்டாவது, ரஷ்யாவுடன் பேசி பலனில்லை, நேரத்தை வீணடிக்க போறதில்லை அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிட்டாரு. இந்த முடிவுக்கு ஏன் வந்தார்னு கேட்டீங்கன்னா, உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துவதற்கு புட்டினுக்கு ஆர்வமே கிடையாது. அதாவது ட்ரம்ப் இடத்துல வந்து புட்டின் பேசுகின்ற போது நல்லா பேசுறாராம். உலக விஷயங்கள்ல இருந்து உள்ளூர் விஷயம் வரைக்கும் போரினால் ஏற்படுகின்ற பாதிப்பெல்லாம் வந்து தெளிவாகவே பேசுறாராம். ரஷ்யாவுடைய பொருளாதார சூழ்நிலை எப்படி இருக்குது, எப்படி சீரழிக்கப்பட்டிருக்குது எல்லாமே பேசுறாராம் ட்ரம்ப் கிட்ட.
ஆனால் பேசி முடித்த உடனே அடுத்த நொடியே உக்ரைன் மீது பார்த்தீங்கன்னா கடுமையான தாக்குதலை தொடுக்கிறாராம். அதனால புட்டினை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையற்றவராக இருக்கிறாராம் ட்ரம்ப்புக்கு. அதனால அந்த ஆள்கிட்ட பேசி நேரத்தை வீணடிக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியா களத்துல இறங்கி ரஷ்யாவுடைய அரசு நிறுவனமாக இருந்த ரோஸ் நிப்ட் என்ற எண்ணெய் நிறுவனத்தின் மீது அதிரடியான பொருளாதார தடை விதித்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, ரஷ்யாவில் இன்னொரு பெரிய எண்ணெய் நிறுவனம் இருக்குது, அது தனியார் நிறுவனம் தான், அது லூகோயில். இந்த நிறுவனத்தின் மீதும் அதிரடியான பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ரெண்டு நிறுவனம் தான் வந்து உக்ரைன் போருக்கு உயிர் ஆதாரமா இருக்கிறாங்களாம், பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களாம். உலக நாடுகளெல்லாம் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்காதீங்கப்பா, ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்காதீங்கப்பா அப்படின்னு சொன்னாலும் நாம ரஷ்யாவுக்கு பிரதானமாக பணத்தை தரக்கூடிய அரசு நிறுவனங்கள் மீதும் பெரிய நிறுவனங்கள் மீதும் ஒரு பெரிய பொருளாதார தடையை விதிக்கணும் அப்படின்னு நினைச்ச அமெரிக்கா இப்போது தடையை விதித்திருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இந்த தடை வரத்துக்கு மிக முக்கியமான காரணம் ரஷ்யா கூட கிடையாது, உக்ரைன் தானுங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்க்கும்போது ஜெலன்ஸ்கி அவர்களை வந்து ட்ரம்ப் ஒரு ஆளாவே கருத மாற்றாராம். ஆட உக்ரைன் ரஷ்யா போற நிறுத்தணும்னா ஜெலன்ஸ்கி அவர்கள் தான் வந்து பல விஷயங்களை தியாகம் பண்ணணுமா, அதனால இது சரியான டீலா இல்லை அப்படின்னு ஜெலன்ஸ்கி அவர்கள் நம்புறாராம். ஆனால் அவர் அமெரிக்கா நம்பி இருப்பதை விட ஐரோப்பிய நாடுகளை நம்பினா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா உறவை துறந்து விட்டு அவர் ஐரோப்பிய நோக்கி போயிருக்காங்களாம். அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உறுதியளித்திருக்கின்றார்களாம். அதனால ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா வேல்வு இல்லாத மனிதனா போயிடுறாரு. அதனால என்னுடைய ஆற்றலும் என்னுடைய திறனும் என்னுடைய ஆளுமையும் என்னன்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரஷ்யா மீது பொருளாதார தடையை புதுசா விதித்திருக்கின்றாராம். அது மட்டும் இல்ல, ஜெலன்ஸ்கிக்கு ட்ரம்ப் மீது நம்பிக்கை இல்லாத போனதுக்கு இன்னொரு காரணம், புட்டின் இடத்துல பல மணி நேரம் தொலைபேசியில பேசுறாராம். ஆனா புட்டின் என்ன சொல்றாரோ அதை மொத்தத்துக்கும் ஆமோதிக்கிறாராம். அவர் சொல்ற கதைகள் அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் நம்புறாராம். அதனால இந்த ஆள் சரிப்பட்டு வர மாட்டான். இப்ப ஜெலன்ஸ்கி சொல்றதையும் நம்பணும், அதே மாதிரி புட்டின் சொல்றதையும் நம்பணும். ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் புட்டின் சொல்றதை தான் நம்புறாராம், மற்ற யார் சொல்றதையும் அவர் நம்ப மாட்டுறாராம். அதனால ட்ரம்ப்புடன் பேச்சுவார்த்தை நடத்துவது வீண் என்று ஜெலன்ஸ்கி அவர்கள் நினைக்கிறாராம். அதனால் ஐரோப்பிய நோக்கி போயிருக்கின்றாராம். ரெண்டாவது, கோரிக்கையை விட்டு கொடுக்கின்ற விஷயம். அதிகபட்ச கோரிக்கையை ரஷ்யா வைக்குது. ஆனா இதெல்லாம் அதிகபட்ச கோரிக்கை அப்படின்னு புட்டின் இடத்துல ட்ரம்ப் சொல்லவே மாற்றாராம். அதனால தியாகங்கள் செய்வதற்காகவே ஜெலன்ஸ்கி அவர்களை வெள்ளை மாளிகையில கூப்பிட்டு கண்டிக்கிறாராம் ட்ரம்ப். இது சரிப்பட்டு வராது என்பதனாலதான் அவர் நேரா ஐரோப்பிய நோக்கி போயிருக்கின்றாராம். அது மட்டும் இல்ல, ரஷ்யாவுடைய மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் மீது ட்ரம்ப் பொருளாதார தடை விதிச்சார் இல்லையா, அதுல ஒண்ணு அரசு நிறுவனம், ஒண்ணு வந்து தனியார் நிறுவனம். ஆனா அரசு நிறுவனமா இருக்கக்கூடிய ரோஸ் நிப்ட் என்ற எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனத்தின் மீது ஐரோப்பிய ஒன்றியமும் பொருளாதார தடை விதிச்சிருக்குதான், பிரிட்டனும் பொருளாதார தடை விதிச்சிருக்குதான். ஆனா லூகோயில் என்ற ஒரு பெரிய ரஷ்ய நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்தின் மீது ஐரோப்பிய ஒன்றியமும் சரி பிரிட்டனும் சரி பொருளாதார தடை விதிக்கலையாம். அது மட்டும் கிடையாது, ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர் ட்ரம்பை வந்து சந்திச்சது பிறகும், அதே மாதிரி நேட்டோ நாடுகளுடைய தலைவர் வந்து ட்ரம்பை சந்தித்த பிறகும் ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் மீது இவர் தடை விதித்திருக்கின்றாராம். சுயமா கூட வந்து பாத்தீங்கன்னா இவர் தடை விதிக்கல. ஐரோப்பிய ஒன்றியமும் நேட்டோ நாடுகள் கூட்டமைப்பும் ட்ரம்புக்கு அழுத்தம் கொடுத்ததுனால இந்த தடையை விதிச்சிருக்கின்றாராம். ரெண்டாவது, பிரிட்டனுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இருக்கின்ற தைரியம் கூட நமக்கு இல்லையா? அவங்கெல்லாம் ரஷ்ய நிறுவனத்தின் மீது தடை விதிக்கும் போது நம்ம ஏன் தடை விதிக்க கூடாது? நம்ம தான் போற நிறுத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், ஆனா நம்மளே தடை விதிக்கலாம் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி புட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ட்ரம்ப் ரெண்டு நிறுவனத்தின் மீது தடை விதித்திருக்கின்றாராம். இதெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் நேட்டோவும் ஐரோப்பிய நாடுகள் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்ப ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஐரோப்பிய ஒன்றியத்தையும் நேட்டோவையும் நம்புற நிலையில் இருக்கின்றாராம். அமெரிக்காவை கழுகழி விட்டாராம். ஆனா ரஷ்யாவுடைய அரசு நிறுவனத்தின் மீது தடை விதித்த பிரிட்டன் வந்து பாத்தீங்கன்னா தனியார் ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனமா இருக்கக்கூடிய லூகோயில் மீது தடை விதிக்கல. அதுக்கு என்னடா காரணம்னு கேட்டீங்கன்னா, அங்கேரியும் ஸ்லோவாக்கியாவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த லூகோயில் நிறுவனத்திடம் இருந்து எண்ணெய் வாங்கிக்கிட்டு இருக்காங்களாம். ஏன்னா எண்ணெய் ஒப்பந்தமானது அப்படி போடப்பட்டிருக்குதான். ரெண்டாவது, அங்கேரிக்கும் ஸ்லோவாக்கியாவுக்கும் எண்ணெய் கட்டமைப்போ சுத்திகரிப்பதற்கான ஆலையோ எதுவுமே இல்லையா. அதனால அவங்க எண்ணெய் தேவையை இந்த நிறுவனம் பூர்த்தி செய்வதனால அதன் மீது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தடை விதிக்கலையா ஐரோப்பிய ஒன்றியமும் பிரிட்டனும். அது மட்டும் கிடையாது, ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் சுத்திகரித்து அது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தான் போகுது, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஐரோப்பிய ஒன்றியமும் சரி, நேட்டோ நாடுகளும் சரி, பிரிட்டனும் சரி, ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குறத வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு காலகட்டத்தில் முற்றிலும் நிறுத்திடுவோம், அதற்கான கட்டமைப்பை உருவாக்கிக்கிட்டு வரோம். அது வரைக்கும் ரஷ்யாவை சார்ந்திருக்கணும் இல்லையா? அப்பனா ஏதாவது ஒரு நிறுவனத்தின் மீது தானே தடை விதிக்க முடியும். அதனால அரசு நிறுவனத்தின் மீது தடை விதித்த ஐரோப்பிய ஒன்றியம் தனியார் நிறுவனத்தின் மீது தடை விதிக்கலாம். மொத்தமா நீங்க அப்படியே ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், தங்களுக்கு பாதிப்பு வராத அளவுக்கு அமெரிக்காவும் நடந்துகிட்டு இருக்கும், ஐரோப்பிய ஒன்றியமும் நடந்துகிட்டு இருக்கும், பிரிட்டனும் நடந்துகிட்டு இருக்கும். ஆனா நமக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை பலி கொடுத்து வர்த்தக ஒப்பந்தத்தை போடுற அளவுக்கு ட்ரம்ப் அழுத்தம் கொடுப்பார். அதனால்தான் விவசாயமோ இல்ல பால் வளமோ இல்ல மீன் வளமோ ஒருபோதும் விட்டு கொடுக்க முடியாது என்று நம்ம மோடி அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டாரு. அதிலேயே நின்றாரு. கடைசியில நீங்க அதை விட்டு கொடுக்க வேணாம், ரஷ்யா கிட்ட இருந்து மட்டும் எண்ணெய் வாங்குறத கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது முற்றிலும் நிறுத்த வேண்டாம், குறைச்சிக்குங்க அப்படின்னு சொன்னதுனால இப்போ நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத குறைச்சிக்க போறோம். அது மட்டும் கிடையாது, ஆபரேஷன் சிந்தூரானது முடிவுக்கு வந்த தருணத்துல நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு உத்தரவாதம் அளித்தார். இன்னும் வான்படையை நாம வந்து பாத்தீங்கன்னா பலப்படுத்த போறோம் அப்படின்னு சொன்னாரு நம்ம மோடி. அது மட்டும் இல்லாம சுதந்திர தின உரையிலே வந்து நம்ம மோடி சொன்னாரு, நாம சுதர்சன சக்கரம் என்ற அடிப்படையில வான் பாதுகாப்பு கவசத்தை தயாரிக்க போறோம், இந்தியாவை இன்னும் பாதுகாப்பாக்க போறோம் அப்படின்னு சொன்னாரு. அதன் அடிப்படையில தான் நாம இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து பத்தாயிரம் கோடிக்கு புதிய வான் பாதுகாப்பு கருவிகளையும் ஏவுகணையும் வாங்க போறோம். ஸோ ஆயில் வாங்குறதுக்கு பதிலாக இப்போ ஆயுதங்களை வாங்க போகுது இந்தியா. மொத்தத்துல ரஷ்யாவுக்கும் நமக்குமான பொருளாதார ஒத்துழைப்பும் சரி நட்பும் சரி எந்த விதத்திலும் பாதிப்படையாது. எண்ணெய் வாங்குறத குறைச்சிக்கிட்டோம்னா, ஏன்னா ஏற்கனவே ரஷ்யா கிட்ட நாம பேசிட்டோம் என்பது உங்க எல்லாருக்குமே தெரியும். சரி நண்பர்களே, வரி இப்போது குறைக்கப்படுகிறது. உண்மையாகவே பத்து சதவீதம் தான் இருக்குமா, இல்ல பதினைஞ்சு சதவீதமா இருக்குமா, இல்ல பதினாறு சதவீதமா இருக்குமா? ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் தான் எடுத்த முடிவுல நிரந்தரமா இருக்க மாட்டாரு, அடிக்கடி மாத்திக்கிட்டே இருப்பாரு. சீனா இறங்கி வந்தா இந்தியாவுக்கான வரி இதே தான் இருக்குமா, இல்ல சீனா தான் நம்ம வசம் வந்துடுச்சே இந்தியாவுக்கு ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதாளம் முருங்கை மரத்துல ஏற மாதிரி மீண்டும் அங்கேயே போயிட்டு வரா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.